இன்றைக்கி நம்ம வீட்டிலங்க சங்கரா மீன் குழம்பு. அரை கிலோ சங்கரா மீனுங்க. வெங்காயம், தக்கா தக்காளி பெரிய தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு ஒரு பத்து பல்லுக்கிட்ட இருக்கும், அதை நசுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தட்டியிருக்கேன். அந்த உரல் இருக்குது பார்த்தீங்களா, தட்டுற ஒரு உரல், அதில் நசுக்கி வச்சுருக்கோம். ஏன்னா நசுக்கி தாளிச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையில்லைன்னா கட் பண்ணுறவங்களும் கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, பச்சை மிளகா ஒரு சின்ன மிளகா தான் ஒரு அஞ்சு இருக்கும். கருவேப்பிலை ஒரு ஒரு அஞ்சாறு பீஸ் மாங்காய் துண்டு. இந்த அளவுக்கு தான் புளி ஊற வைக்கணுங்க. அரை கிலோ மீன் தான் போதும். தக்காளி மூணு கொடுத்துருக்கோம், இந்த அளவு தான் போட்டிருக்கோம். இது போதும். எங்கள் எங்கள் இந்த புளி வந்து நார்மலாக இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கலாம், போதும். இது இந்த புளி எங்களுக்கு போதும், அதனால் நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு சட்டிங்க இது வச்சுருக்குறோம். நீங்கள் சட்டி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் எப்போ வீட்டில் பண்ணுறீங்களோ அந்த பாத்திரத்துலேயே பண்ணிக்கலாம். சட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் இருக்கும் அது. இங்கே கடுகு,
சவுண்டை மட்டும் மாற்றுங்க.
கொஞ்சம் வெந்தயம்,
ஆ போதும்.
சீரகங்க, சின்ன சீரகம் பொரியட்டுங்க. வெந்தயம் கடுகுலாம் பொரிஞ்சு வரணுங்க. வடகங்க ரெண்டு வடகம், சின்ன வெங்காயம் பாருங்க. வெங்காயம் வதங்கிட்டு பூண்டு போ பூண்டு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் கல் உப்புங்க, வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுக்காக. புளியில் புளியிலையும் உப்பு ஊற உப்பையும் சேர்த்துருக்கேன். அதை கரைக்கக்குள்ளேயே நான் எப்பயுமே உப்பு போட்டு தான் கரைப்போம். ஏன்னா அதில் சின்ன மண்ணுலாம் இருக்குங்க. வடிகட்டும் போது அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் போட்டிருக்கேன் கல் உப்பு, கரெக்டாக இருக்கும். அங்கே கம்மியாக தான் பாதி அளவு போட்டிருக்கேன், இது கொஞ்சம் போட்டிருக்கேன். ரெண்டும் மேட்ச் ஆகிடும், கரெக்டாக ரெண்டும் ஒன்றாயிடும். நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கலாம். எப்பயுமே பூ புளியில் வந்து உப்பு சேர்த்து ஊற வைக்கக்குள்ளே அதனுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணுவீங்க, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், யாருக்குமே தெரியாத விஷயமா இருக்காது இதெல்லாம். இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். தனித்தனியாக உப்பு தனியாக புளி தனியாக சேர்க்க தேவையில்ல. ஒன்றாவே ஒன்றாவே சேர்த்துட்டோம்னா ஊற வச்சு கரைக்கக்குள்ளே அது நம்ம க்ளீனாக இருக்கும், நமக்கு டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும்.
ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாங்க, சின்ன சின்னது தான், அப்படியே போட்டுடலாம். அதை கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே போட்டாலே போதும். ஏன்னா இது வந்து அந்த ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வதங்கிட்டு மீன் குழம்புல போடும்போது. ரசம் சாதம் மதியம் சாப்பிடும்போது, இல்லை நம்ம ரசம் சாதம்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக, நான் புளிலாம் ஏறிட்டு காரம் எல்லாமே உப்பு அதில் சேர்ந்துருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடலாம். அதேமாரி முழுசாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். தக்காளிங்க ஒரு மூணு தக்காளி கட் பண்ணது. மீன் குழம்புனாலே தக்காளி கொஞ்சம் நல்லா சேர்த்தாக்கா நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்தோம்னா அதனுடைய நல்லாயிருக்கும். அதனுடைய நறுமணம்லாம் நான் தாளிக்க இங்கே பாருங்க, தாளிக்கக்குள்ளே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். பூண்டோட வாசனை, வெங்காயம் எல்லாம் வதங்கக்குள்ளே ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புக்கும் நல்லது. நம்மளுக்கு நிறைய இதுமாரி உணவில் வந்து சின்ன வெங்காயம் பூண்டுகள்லாம் நிறைய சேர்க்கறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. எந்த சாப்பாட்லேயும் நமக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்க்கறது ரொம்ப நல்லது. ஆனால் அது உரிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப இதுமாரி யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். டைம் இருக்கக்குள்ளே அதெல்லாம் அதுமாரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு டப்பாவில் வச்சுட்டு அதை சமைக்கக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. அந்த கல் உப்பு போட்டோம் பார்த்தீங்களா, அதில் தான் நல்லா உப்பு சேர்ந்தாலே சீக்கிரமாக வதங்கிடும் பாருங்கள். நல்லா எவ்வளோ பீஸாக இருந்த தக்காளியெல்லாம் கரைஞ்சிருக்கு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதை வதக்குறது தான் ஒரு எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது ஆகுங்க. இதுங்க வதங்கினா தான் குழம்புக்கு, மீன் குழம்புக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கும். த குழம்பு வந்து தக்காளி எவ்வளோ வதங்குதோ குழம்பு வைக்கும்போது அது மேலே வந்து அவ்வளோ ஒரு ரெட் ரெட் கலரில் இருக்கும் குழம்பு, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நம்ம வெறும் மிளகாத்தூள்லாம் போடவே தேவையில்ல. தனி மிளகாத்தூள்லாம் ஒரு சிலர் கலர் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தே ஒரு ஒரு ஸ்பூன் தே சேர்த்துப்பாங்க இது மாதிரி தாளிக்கும்போது. அதெல்லாம் வேணவே வேணாம். குழம்பு மிளகாத்தூள் உப்புல புளியில் சேர்த்தாலே போதும். பாருங்க, தக்காளி வதங்கும் போது எவ்வளோ கலர் ஆயிருந்துருக்கு பாருங்க, அதோட கலர் தான் இது. நாங்கள் மஞ்சத்தூள் என்ன க மீன் குழம்பு கொஞ்சம் கழு அதுலேயே உப்பு மஞ்சத்தூள்லாம் கழுவி இருக்கிறேங்க. இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன் தான் இது போதும். மிளகாத்தூளுங்க மூணு ஸ்பூன் போதும் போதுங்க. அதை இந்த புளிக்கே அது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கையெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் மிக்ஸ் பண்ணணும். இந்த புளியை ஊறும் பொழுது நல்லா த கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வைங்க. ஏன்னா தூசிலாம் இருக்கும். பெரும்பாலும் கடையில் வாங்குகிற புளி தான் நம்ம, தூசி இருக்கும், அதில் கல்லுலாம் இருக்கும், சின்ன சின்ன மண் இருக்கும். அதனால் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க.
வதங்கிடுச்சுங்க. குழம்பு குழம்பு கரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். குழம்பு இன்னும் திக்காக தான் கட்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதிக்க குழல்ல இன்னும் கட்டியாக வரும். பாருங்கள், இந்த திக் இந்த திக்கில் இருந்தால் போதும். இன்னும் கொதிக்கணும் குழம்பு. எப்படியும் ஒரு இருபது நிமிஷமாவது கொதிக்கணும். கொதிச்சுன்னா இன்னும் திக்காகிடும். கொதிச்சிட்ட பிறகு மீன் மாங்காய் போட்டு மீனை போட்டுக்க வேண்டியதான். லாஸ்ட்டில் தேங்காய் சேர்க்குறவங்களும் சேர்க்கலாம். இது நான் தேங்காய் போடலைங்க. கொதி குழம்பு கொதிக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மீன் குழம்புங்க ஒரு பொடி ஒன்றுங்க. இது எப்படி நான் வீட்டில் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி நீங்கள் உங்களுக்குன்னு பார்க்கணுன்றதுக்காக கொஞ்சமாக பண்ணுறேன் பாருங்கள். தனியாங்க ஒரு ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். வெந்தயம் குழம்புலேயே தாளிச்சிருக்கோம் கொஞ்சமாக. அந்த இந்த ஃப்ளேவருக்கு தான் இந்த வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனுக்கே கம்மி தான் அது. கொஞ்சம் இந்த பாருங்கள் ஜீரகம், அவ்வளோதான். இது மூணும் ஸ்லோவிலே வச்சு நல்லா வறுத்துக்கணுங்க, தீயக்கூடாது. சிம்மிலே இருந்துட்டு நீ நல்லா வறுந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இப்படி இந்த மாதிரி இதே மாதிரி தான் ஸ்லோவிலே இருந்தால் அது பாட்டுக்கு அப்படியே இருக்கலாம். ஒன்றும் எங்கேயும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கட்டும், தீஞ்சு போகாது. நீங்கள் அடுத்த வேலையை கூட பார்க்கலாம். அது அடுத்த சிம்லேயே வைக்கலாம். லைட்டாக பொண்ணு பொரு பொரிஞ்சாலே போதும். பொரியுங்க. அந்த சவுண்டு வரக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டா போதும். ரொம்ப போதும், சிம்மில் இருந்தாலே போதும். நல்லா பார்க்கக்குள்ளே நமக்கு கொஞ்சம் கலர் மாறிடும். ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாம். அப்படி இல்லை ஒரு அம்மி இருந்ததுன்னா கூட அதில் நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். குழம்பு இறக்க போகும்போது இதை அப்படி தூவி விடணும். ஏன்னா இது நல்லா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. நீங்கள் எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மிளகுங்க பாருங்க, குழம்பு கொதிக்குது, பார்க்கலாம். இந்த பிளேட்டை வந்து இப்படி கையை ஓரமாக வச்சு இப்படி எடுங்க. பட்டுன்னு எடுத்தீங்கன்னா கையில் அடிச்சிடும். இப்படி சைடாக ஓரமாக அடித்து இப்படி எடுக்கணும். பாருங்கள், ஆவி அடிச்சிடும் கையில். எப்பயுமே பிளேட்டு மூடணுன்னா ஓரமாக சைடாக எடுக்கணும். குழம்பு கொதிக்குது பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாக வரணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா போதும். இன்னும் கொஞ்சம் திக்காவானா போதும். மீனை போட்டுட்டு மாங்காய் போட்டு விட்டுடலாம்.
பொடியை மிக்சியில் போட்டுக்கிறேங்க. இது இந்த இந்த குழம்புக்கு மட்டும்தான் ஒரு இப்போ உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு வச்சுருக்கேன். நான் வீட்டில் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு போட்டோம்னா போதும். இதை மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இதுதான் பதங்க. மீன் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். திக்காக இருக்குது, மீடியமாக இருக்குது. இது அளவு. மாங்காய் சேர்த்துட்டு அப்புறம் மீன் வாங்கி போட்டுடலாம். ஒட்டு மாங்காய் தாங்க இது. மீன் குழம்புக்கு மாங்காய் தான் டேஸ்ட்டு. இது என்னென்னா சின்னதாக ஒரு வெல்லம், சின்ன பீஸு. இதை வந்து க லாஸ்ட்டாக மீனை போட்டு இதை ஒரு போட்டோம்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம்லாம் ரொம்ப மீடியமாக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்க்க டேஸ்ட்டு பார்த்தா நல்லாயிருக்கு. இது சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். நாங்கள் போடுவோம் எப்பயுமே. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். மாங்காய் போட்டிருக்கேங்க. நான் சொன்னல அந்த சின்ன வெல்லம் அதை சேர்த்துட்றேன். என்னங்க சங்கரா மீன் மீன் சேர்த்துடலாம். மீனை போட்டு கரண்டியை போட்டு கிண்டக்கூடாதுங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக தீ குறைச்சிடணுங்க. கொஞ்சம் குறைச்சிட்டா போதும். சிம்மில் இருந்தால் போதும் குழம்பு. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு இருந்தாலே போதும். சங்கரா மீன் தான் சீக்கிரம் வெந்து வெந்துடும். பார்க்கலாம் இருங்க. பொடி அரைச்சிருக்கேன் பாருங்கள். குழம்புல சேர்த்துக்கலாம். மீன்லாம் போட்டாச்சு. கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, மீன்லாம் உடஞ்சிருங்க. மெதுவாக அப்படியே கரண்டி மேலே கொடுத்து கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும். அப்படியே மெதுவாக கரண்டி எல்லாம் அப்படியே அந்த பொடி உள்ளார மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக அப்படியே கலக்கி விடுங்க, அவ்வளோதான். பாருங்க, மீன்லாம் வெந்துருச்சு. ஆஃப் பண்ணலாம். கருவேப்பிலைங்க.
பாருங்கள், சட்டி குழம்புல இருந்து எடுத்தாச்சு. இருந்து அந்த இன்னும் சூடு இருக்குது. குழம்பு சூடு இருந்துட்டு இங்கே பாருங்கள், குழம்பு இன்னும் கொதி கொதிப்பு இன்னும் இறங்கவே இல்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கு. இதே மாடலில் நீங்கள் இந்த ஸ்டைலில் நீங்கள் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி பண்ணுவோம். த தக்காளி அரைச்சியும் பண்ணுவோம், அந்த மாதிரியும் பண்ணுவேன். இது இந்த சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணுறதுக்காக இது மீன் குழம்பு. இது நீங்கள் எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புகழினி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க.